ஏய் மச்சி, என்னடா வேலைக்கும் வர மாட்டேங்கிற, என்னடா நினப்புல இருக்கிற நீ? ஆ? வீட்டு டியூ வேற இருக்குது, வீட்டு செலவு இருக்குது, கல்யாணம் வேற ஆயிருச்சு. எனக்கெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆனால் இன்ன வரைக்கும் சம்பாதிக்கிற காசு பத்து ரூபா பாக்கெட்டில் நிற்க மாட்டேங்குது. எங்கள் அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு, எங்கள் அப்பாவுக்கு செலவு, வீட்டு செலவு, அப்படி இப்படின்னு பத்து ரூபா சம்பாதிச்சாலும் பத்து ரூபா கண்ணை திறந்து கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே பறந்து போயிடுது. நீ எப்பட்றா வீட்டிலே இருந்துக்கிட்டு எப்பட்றா சமாளிக்கிற? இதில் வேற பணம் காசு கொட்டி கடத்துருக்க மாதிரி அப்படியே காசை தண்ணியாட்டி இறக்கிறியாம்ல. அப்போ பயலுகெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மச்சி லாட்ரி கீட்ரி அடிச்சிருச்சா?
லாட்ரி அடிக்கல, கீட்ரி அடிக்கல.
அப்புறம் எப்பட்றா வேலை வெட்டிக்கே போகாம இப்படி காசு தண்ணியா இறைக்கிற? அதுவும் இல்லாம இங்க வேற ஒரு டீயே நான் ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு சொல்லுவாங்க. இந்த கடையில வேற நீ டீ வாங்கி தரேன்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. என்னதான் நடக்குது? ஒண்ணுமே விளங்கலை எனக்கு. ஏய் சொல்லுடா, லாட்ரி கீட்ரி எதுவும் பெருசா சிக்கிருச்சா?
சிக்கல மச்சி, புதையலே கிடைச்சிருக்கு.
ரயில் கிடைச்சிருக்கா? என்னடா சொல்ற? ஏய் ஒழுங்கா சொல்லு, இல்ல சிரி, ரெண்டையும் கலந்து கட்டி பண்ணாத, கட்டுப்பாவுது.
விடு மச்சி, என் வாழ்க்கையில என் தேவதை வராததுக்கு முன்னாடி வெறுப்பா கடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே கலர்ஃபுல்லா மாறிடுச்சுடா.
உன் பொண்டாட்டியும் வேலைக்கு போகல, நீயும் வேலைக்கு போகல, உங்க அம்மா வயசானவங்க அவங்களாலையும் வேலைக்கு போக முடியாது. இப்படி யாருமே வேலைக்கு போகும்போது வீட்டில் பூவாவுக்கெல்லாம் என்னடா பண்றீங்க? வேற அவங்க அப்பா வீட்டு சொத்து வந்துச்சுன்னா கூட ஒரு நியாயம்னு சொல்லலாம். ஆனால் அவங்க அப்பாவும் தான் எல்லாமே ஹோம்க்கு எழுதி வச்சுட்டாருன்னு. அப்புறம் எப்படிரா?
ஒரு தூண்டில் போடுறவனா இருந்தா என்ன பண்ணுவான்? சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பானா?
ஆமா.
ஆனா நான் என்னையே போட்டு பெரிய சுறா மீனையே புடிச்சிட்டேன்டா.
ஏய் என்னடா சொல்ற?
டேய், வீட்டை விட்டு வரும்போது என் பொண்டாட்டி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஐம்பது சவர நகையோட வந்த. ஒரு சவரனே இப்போ ஒன்றரை லட்சம் பக்கம் விக்குது. ஐம்பது சவரன் எப்படின்னு யோசிச்சு பாரு.
ஆத்தாடி
அது மட்டும் இல்ல, வரும்போது அவங்க அப்பா ஓடுது பணம் நட்டு நகர நுட்டுன்னு எல்லாம் சேர்த்து ஒரு இருபது லட்சம் ரூபா பக்கம் தூக்கிட்டு வந்திருக்காடா.
ஆத்தாடி,
இதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனா என்ன, போவாட்டி என்ன, யாரு என்ன கேட்க போறா? இல்ல யாரு என்ன கேப்பா?
படுபாவி பயலே, நான்லாம் இன்ன வரைக்கும் ஒரு சட்டை துணி வாங்கினா கூட அதை பத்து மாசத்துக்கு கூட போட்டு ஓட்டு ஓட்டுன்னு அது தேஞ்சி கலர் ஃபேடானாலும் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எப்பட்றா உனக்கு சட்டையை மாத்துற மாதிரி இவ்வளோ சீக்கிரத்தில் இப்படி?
அதெல்லாம் ஒரு ராசி வேணும்டா மாப்பிள்ள.
ஆமாண்டா, உனக்கு எங்கிட்டோ பெரிய மச்சம் இருக்குடா, அதனால தான் உனக்குன்னு அமையுது.
எனக்கு இப்படி ஒன்று அமைஞ்சிருந்தா நானும் தான் இருக்கலாம்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்டா மச்சி.
சரி, உன் பொண்டாட்டி காசெல்லாம் கொண்டு வந்துச்சு வச்சுது அப்படி இப்படின்ற, உன் பொண்டாட்டி உனக்கு தரணும்ல செலவு பண்ணுறதுக்கு. இன்னத்துக்கும் உன் பொண்டாட்டி நீ வேலைக்கு போனியா இல்லையான்னு கேட்கும்ல, அதுக்கெல்லாம் என்னடா பண்ணுறீங்க? வீட்டு டியூ கட்டணும் வைக்கணும்.
டேய் மச்சி, நான் ஏன்டா கவலைப்படணும்? என் பொண்டாட்டி மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாதுடா. அவளுக்கு அந்த யோசிக்கிற எண்ணமே கிடையாது. எடுத்தான் கவுத்தோன்னு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு அதே ரூட்ல நிப்பா. அதுவும் அவகிட்ட செல்லமா கொஞ்சி கொஞ்சி பேசணும்னு வையே, கர கரன்னு கறந்துடலாம்டா. அப்படி தாண்டா என் வாழ்க்கையே ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாருடா. ம்,
இப்ப கூட பாரு, என் பொண்டாட்டிக்கு போன் பண்ணி, ஏமா எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு. என்னங்க வேணும், உடனே தப்பு உடனே அனுப்புறேன் அப்படின்னு வா.
சூப்பர்டா சூப்பர்.
ஐயோ, வீட்டை விட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகி போச்சு. என் பொண்டாட்டிக்கு போன் பண்ணணும்டா, இல்லைன்னா என்ன நினைச்சு ஏங்கி போயிடுவா.
ம், இது எத்தனை காலத்துக்கு?
டேய், பொண்டாட்டிங்களை எப்படி கைக்குள்ள வச்சுக்கணும்னே உனக்கெல்லாம் தெரியாதுடா. அவங்கள பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டியாமா, தூங்குனியாமா, ரெஸ்ட் எடுத்தியாமா, கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்யாதம்மா, வெளியே எங்கிட்டும் போயிட்டு வருவோமாமா அப்படின்னு பாசமா பேசினாலே போதும்டா. எப்படியா இருந்தாலும் நம்ம பேச்ச கேட்பாங்க. அதை விட்டுட்டு ஆக்ரோஷமா பண்ணாதான் ஒன்றும் பண்ண முடியாது. இரு, என் பொண்டாட்டிக்கு ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்.
ம், எப்படியெல்லாம் வாழ்க்கை அமையுது பாரு. சி.
பட்டுக்குட்டியே, என்னடா பண்ற?
நான் உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன் அசோக். எப்பதான் வருவீங்க?
எனக்கு மட்டும் என்னடா உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்க என்ன? இப்ப கூட உன்னை நினைச்சிட்டு இருந்தேன், அதான் டக்குன்னு போன அடிச்சேன். கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன்டா, அதெல்லாம் முடிச்ச உடனே நான் டக்குன்னு ஓடி வந்துடுறேன்.
சீக்கிரம் வா அசோக், உன் நினப்பாவே இருக்கு.
ஒரு நிமிஷம்டா தங்கம், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்கெல்லாம் ஐயா அங்க வந்து கில்லி மாதிரி நிப்பேன். எப்படி கில்லி மாதிரி?
I miss you.
மீட்டுடா என் பட்டுக்குட்டி. வை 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 போன வை, உடனே ஓடி வரேன் பாரு மாமே. எப்படி மச்சி பார்த்தல்ல?
டேய், காசு இருக்க வரைக்கும் சரி, காசு நகையெல்லாம் கரைஞ்சோனே என்ன பண்ணுவ?
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு அப்புறம் யோசிப்பேன்டா. இப்ப எதுக்குடா அதை பத்தி யோசனை?
டேய் மச்சி, காசு பணம் எல்லாம் ஓகே தான் வந்தது, ஆனால் அது பெருகணும்டா, இப்படி கரையக்கூடாது. லைஃப் லாங் உனக்கு தேவைப்படும். ஒரு பிஸ்னஸ் எதுவும் பண்ணேன்னு வச்சுக்கவே, அப்போ கூட நீ உக்காந்துக்கிட்டு சம்பாதிக்கலாம்டா. ஆ, உன் பொண்டாட்டி தான் உனக்காக எல்லாமே பண்ணுதுன்ற. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் ஒன்று இருக்குது, அதை வேணா பண்ணேன், அமோகமாக இருக்கும்.
இந்த பிசினஸ் நீ பண்ண வேண்டியதானடா, என்கிட்ட ஏன்டா கேக்குற?
ஆமாம், நான் வாங்குற காசை வச்சு என் குடும்பத்தை ஓட்டுறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. இதில் நான் எங்கே போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது? உனக்கு சோர்ஸ் இருக்குது, அதனால தான் சரின்னு சொன்னேன். முடிஞ்சா பண்ணு, இல்லாட்டி விடு.
அப்படி என்ன பிசினஸ்டா?
ஒன்று போட்டால் ரெண்டு.
என்னது?
டேய் லூசு பழு, பத்து ரூபா போட்டால் இருபது ரூபாடா.
பத்து ரூபா போட்டா இருபது ரூபாயா?
ஆமாண்டா, ரெண்டு லட்சம் போட்டீங்கன்னா நாலு லட்சம், நாலு லட்சம் போட்டால் எட்டு லட்சம், எட்டு லட்சம் போட்டால் பதினாறு லட்சம். அந்த பிஸ்னஸ்டா.
ம், அப்படியெல்லாம் இருக்குது இப்போ.
அதெல்லாம் நடந்துக்கிட்டு தாண்டா இருக்கு. ஆனால் உனக்கு தான் தெரியல போ. என்கிட்ட காசு இருந்தா நான் பண்ணுவேன். எங்க இந்த தீபாவளி டைம்ல இருபதாயிரம் போனஸ் கொடுத்தாங்கல்ல, அதை அப்படியே போட்டேன், நாற்பதாயிரம் வந்துச்சு. இந்த தீபாவளியை அடிச்சு தூள் கலப்பினேன். இந்தா இப்போ கையில் காசு இல்லை. அது மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்க, நான் பாட்டுக்கு போட்டு போட்டு எடுப்பேன்டா. விட்டுறாத மச்சி, சிறப்பாக பண்ணு, தரமான சம்பவம் காத்திருக்கும்.
ம்ஹும்.
சும்மா நகையை அழிச்சுக்கிட்டு இருக்காம இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணு.
சரி மச்சி, நீ சொல்றதும் சரியா இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
சாப்பிடுனே சாப்பிடு.
எதுக்குமா கறி அது இதுன்னு எடுத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க.
ஆமா ஆமா ம் ம் சாப்பிடு முதல்ல. உடம்பு எப்படி இருக்குன்னு பாரு. குடிச்சு குடிச்சு உடம்பே அழிச்சு போச்சு. குடிச்ச காசுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுருந்தீங்கன்னா கூட நல்லா இருந்திருப்ப. ஆ, உன்னோட வயசுல உள்ளவங்க எப்படி இருக்காங்க, நீ தான் பாரு. என்ன பண்றேன்னு தெரியல. சாப்பிடு முதல்ல.
நீ சாப்பிட்டியாமா?
நீ முதல்ல சாப்பிடுனே, நீ சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
மாப்பிள்ள
கோழியை பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. அதான் லிங்க மாமா தான் உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்க. அதான் சாமி என்னன்னா அவரும் போயிருக்காங்க.
அப்படியா? சொல்லியிருந்தா நானும் போயிட்டு வந்திருப்பேனேம்மா.
ஆமா ஆமா, நீ அங்கிட்டு போறேன்னு எங்கிட்டாவது போயிட்டீங்கன்னா அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? அதனாலதான் அவர் மட்டும் போயிட்டு வரேனாரு. நீ சாப்பிட்டு இரு.
ஏம்மா நான் வேணும்லாம் குடிக்கலம்மா, உன் மனசு கஷ்டம் அதான்.
ஆமா, ஆம்பளைங்க உங்களுக்குலாம் மனசு கஷ்டம்னா நீங்க பாட்டுக்கு அங்கிட்டு போய் குடிக்கிறீங்க. வீட்டில் இருக்க எங்களுக்கு மனசு கஷ்டம்னா நாங்கள் எங்கே போறது? உங்களோட சேர்ந்து நாங்களும் குடிச்சா குடும்பம் குடும்பமா இருக்குமா? இல்லை புள்ள குட்டிங்களை வளர்க்க முடியுமா? அண்ணி பக்கத்தில் இருக்க நியாயத்தையும் பாரு. அவங்களும் என்ன, அவங்களுக்கு ஆடம்பரமாக கட்டணும், வீடு கட்டணும், அவங்களும் ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒன்றை நாலு பேர் முன்னாடி மதிக்க வைக்கணும், வாழ வைக்கணும்னு நினைச்சாங்க. என்ன அவங்க சொல்ற விதம் தப்பு, அவ்வளோதான். முதல்ல நீ சாப்பிடு.
சரி, நீ அப்படியே அங்கிட்டு ஒரு தட்டை வச்சு சாப்பிடலாம்ல.
நான் சாப்பிட்றேனே, நீ சாப்பிடுனே, நீ சாப்பிடு. ஆத்தாடி ஆத்தா, இன்னைக்கு என்ன பகல்லையே என்ன பனி அடிக்குது. ஐயோ, இப்போ இன்னும் பனிக்காலமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இந்த பனி அடிக்குது. இன்னும் மார்கழி மாசம்லாம் மனுஷன் வெளியே வர முடியாது போல இருக்கே. அம்மா என்னம்மா சொல்லு. என்னம்மா வேலைக்கு கேட்டியா? ஆ கேட்டேம்மா, வர சொன்னாரு ஓனரு. சரி போம்மா. மாப்பிளைக்கு எதுவும் ஃபோன் பண்ணி பாத்தியா என்ன? இல்லைம்மா, நான் எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு, ஃபோன் பண்ணா அப்புறம் அது வேற, நான் என்னால் தான் அப்படி இப்படின்றவாரு. தேவையில்லாத வேலை. எதுக்கும் ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு கேட்டிருக்கலாம், இல்லைன்னா கேட்கல வைக்கலன்னு நினைப்பார்ல. இல்லைம்மா கம்முன்னு இருமா, அவராக கூப்பிட்டா கூப்பிடட்டும், நானும் கூப்பிடலப்பா. அப்புறமேட்டுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நான் தான் காரணம்ன்றவாங்க. நம்ம போய் வேலையை பார்ப்போம். அவர் நினச்சிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தா வீட்டுக்கு ஏவன் கட்டுறது. இவளும் ஒன்றுத்துக்கு ஒன்று சலிச்சது இல்லை போ. ஊர் வீட்டுக்காரங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, என்ன ஏது எப்படி இருக்கீங்கன்னு ஒரு ஃபோனை போட்டு கேட்குறாளா வைக்கிறாளா? ம், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
எனக்கு தெரியாது பெரியப்பா உங்களுக்கு இப்படின்னு. தெரிஞ்ச உடனேயுமே நான் ஓடி வந்துட்டேன். இருக்கட்டும்பா இருக்கட்டும்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிறேன். அப்புறம் நீங்க தான் பாத்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஐயா பேசினாரா?
அவர் எங்கப்பா பேசுறாரு? அவரு நம்ம கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல.
பெரியம்மா அதெல்லாம் எதை பத்தி யோசிக்காதீங்க சரிங்களா? பெரியப்பா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு அவங்க தான் ஓடி வந்திருக்காங்க. இதுலயே புரிஞ்சுக்க வேணாமா உங்க மேல எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு. நான் வந்து என்னத்த சொல்றது, அதான் மருமக சொல்லிட்டு போயிருச்சே, அவங்க தான் இருந்து பாத்துக்கணும்னு. இந்த வயசுல வீம்பு பண்ணி என்ன வரப்போகுது? பேசி சந்தோஷமா இருங்க. ஏன் பெரியப்பா எல்லாத்தையும் மறந்து நானே அவங்கள பெரியம்மாவை ஏத்துக்கிட்டேன். நீங்க ஏத்துக்கிறதுல என்ன? மனசு கேட்கலப்பா. என்னத்த போய் பேசுறதுன்னு. ஆமா ஆமா, மனசு கேட்காம தான் ரெண்டு பிள்ளைங்களை பெத்தீங்க பாருங்க. சும்மா அதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காதீங்க. கெட்டதே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு முழுக்க அந்த கெட்டதை பத்தியே தான் யோசனையாவே இருக்கும். நல்லதை பத்தி யோசிங்க. அவங்க கூட வாழும்போது எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கும். அதெல்லாம் நினைச்சு பாருங்க. எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போது கூட அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க, அதை பத்தி யோசிச்சு பாருங்க. நாலு பேர் முன்னாடி நீங்க என்னைக்கே தலை குனிஞ்சிடக்கூடாதுன்னு உங்களை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டாங்க, அதை பத்தி யோசிச்சு பாருங்க. சும்மா அதை பத்தி யோசிக்க கூடாது சரியா? நல்லதை பத்தி யோசிங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். ஆமா பெரியப்பா, எங்களுக்கு அப்பா அம்மானு இல்லை. அவங்களோட இடத்துல அவங்களோட ஸ்தானத்துல இருந்து நீங்க தான் எல்லாமே பார்க்கணும் வைக்கணும். இப்படி நீங்களே வெறுத்து ஒதுக்குனா எப்படி? ஆ அவங்களுக்கும் யார் இருக்கா? நம்ம தானே இருக்கோம். ஆ ம் சரிப்பா, நான் என்னத்த சொல்றது. ஆனா முதல்ல மேல என்னால பேச முடியாது. நீங்க அவங்கள ஏத்துக்கிட்டீங்களே அதுவே போதும் தெரியுமா? நீங்க தான் அவங்கள நல்லா பாத்துக்கணும். உங்களை நம்பி தான் நாங்க எல்லாரும் விட்டுட்டு இருக்க போறோம் சொல்லிட்டோம். சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டா நாலு செவத்துக்குள்ள வச்சு பேசுனா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இந்த நாலு செவத்துக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க. கொஞ்சமாவது மனசு விட்டு பேசுங்க, அப்படியே இறுக்கமா இருக்காம சரியா? இப்படியே ரெண்டு பேரும் பேசாம கீசாம இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சது. ரெண்டு பேரும் வரும்போது அங்க தனி வீடு பார்த்து வச்சிருவான். ரெண்டு பேத்தையும் தனி கொடுத்து நான் அனுப்பிடுவான். அங்கிட்டு போய் எங்கிட்டும் திரும்ப முடியாத அளவுக்கு பூட்டை போட்டு பூட்டி போடுவான். சொல்லிவிட்டோம். என்னத்த போய் பாக்குறது? மனசுக்குள்ள எல்லாமே தோணுது, ஆனா எப்படா வெளியே காட்டுறதுன்னு நினைக்கிறீங்க. ம் ஏமா அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. அவர் மனசு எல்லாம் மாறிட்டாரு. வீம்பு நாங்களே இருக்கோம்ல, அதனால தனி கொடுத்த நான் ரெண்டு பேத்தையும் வச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.